இப்போ இந்த வீடியோ வந்து நம்ம எடுக்கிறது வந்து சவுதியிலேருந்து எடுத்துக்கிருக்கோம். ஏன்னா இந்த ஆக்ஸு இந்த தைலம் வந்து கல்ஃப் கண்ட்ரிஸ் ஃபுல்லாக கிடைக்கிது. அதனால் நம்ம எந்த நாட்டில் எடுக்கிறோன்றதை கிளியர் பண்ணிக்கிறோம் ஃபஸ்ட்டு. இதில் ரெண்டு ஆக்ஸ் இருக்குது. இதில் ஒன்று ஒரிஜினல் இருக்குது, ஒன்று டூப்ளிகேட் இருக்குது. இதில் எது ஒரிஜினல் எது டூப்ளிகேட் அப்படின்னு கண்டு கண்டுபிடிங்க, அதை பற்றி கமாண்டில் கமாண்டில் சொல்லுங்கள் அப்படின்றக்காண்டி நான் வீடியோ எடுக்கிறேன். நான் சமீபத்தில் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அவங்க இஷ்டத்துக்கு உருட்டு உருட்டுனாங்க அந்த வீடியோவில். அந்த உருட்டுகளை கிளியர் பண்ணுறக்காண்டி தான் நம்ம எடுக்கிறோம் அந்த வீடியோ. எப்படி பார்த்தீங்கன்னா, இது பாருங்கள், இது ஒரிஜினல் எழுதியிருக்கு. ஸோ அதனால் இது ஒரிஜினலாக இருக்கலாம், சொல்ல முடியாது. என்ன ஏதாவது வித்தியாசம் இருக்கா? ஒரே சேம், எல்லாம் சேமாக இருக்குது. இந்த பக்கம் சேமாக இருக்குது. சரி, இங்கிட்டு எந்த மாற்றமும் இல்லை. அதுக்கு கியூஆர் கோடு அதுவும் கரெக்டாக இருக்குது. எல்லாமே பக்காவாக ஒரே மாதிரி இருக்குது. இப்போ எப்படி கண்டுபிடிக்கிறது ஒரிஜினல் எது டூப்ளிகேட் எதுன்னு? இதில் ஒரு ஒரிஜினல் ஒரு ஒரிஜினல் இருக்குது, ஒரு டூப்ளிகேட் இருக்குது. டூப்ளிகேட் டூப்ளிகேட் வேணும்னு சொல்லி ஆர்டர் பண்ணியிருக்கோம், ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கோம். சரி, இப்போ நமக்கு தெரிஞ்ச வழியில் கண்டுபிடிக்கக்கூடிய ரூல்ஸை சொல்லித்தரேன் நான். இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த பிரிண்டிங் சம்மந்தப்பட்ட அந்த பிஸ்னஸில் அந்த ஒர்க்கில் இருக்கிறதுனால என்னுடைய அந்த நாலேஜை வச்சு பார்த்தீங்கன்னா, இந்த எழுத்து பாருங்களேன், இந்த எழுத்து ஒரு குவாலிட்டியான பிரிண்டிங் இருக்காது பாருங்களேன். இப்போ அப்படியே கீழே வரும். இந்த பிரிண்ட் இந்த பிரிண்டிங் பண்ணது பாருங்கள். இந்த பிரிண்ட்டு அந்த பி என் அந்த எம் எம்எஃப்ஜி இஎக்ஸ்பி எக்ஸ்பயர் இதெல்லாம் பாருங்களேன், எவ்வளோ திக்னஸாக இருக்குன்னு. ஓகே, பார்த்துக்கோங்க. இப்போ அப்படியே இந்த இதுக்கு வருவோம். இதில் பாருங்கள், இதில் இந்த எழுத்து எவ்வளோ குவாலிட்டியாக கிளியராக பிரிண்ட் ஆகிருக்கு பாருங்கள். ஓகே, இப்போ இந்த இது பாருங்களேன், இது எவ்வளோ பக்காவாக பிரிண்ட் ஆகிருக்கு. இப்போ இங்கே பாருங்கள், இது எவ்வளோ மங்கல் அப்படின்னு பிரிண்ட் ஆகிருக்கு. தெரியுதா வித்தியாசம்? இதை பாருங்கள், எழுத்து பிரிண்ட்டை பாருங்களேன். ஒரு குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டாண்டர்ட் கம்பெனி அவங்க ஃபஸ்ட்டு இந்த பிரிண்டிங் குவாலிட்டி தான் பார்ப்பாங்க. ஃபஸ்ட்டு பிரிண்டிங் குவாலிட்டி தான் பார்ப்பாங்க. இந்த மாதிரி மங்கலாக பிரிண்ட் ஆகிற பார்க்க மாட்டாங்க, விரும்ப விரும்ப மாட்டாங்க. இது ஒரு விஷயம், இதை கண்டுபிடிக்கிறதுல. அடுத்ததாக மிக முக்கியமானது, குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு ஒரு ஒரிஜினல் கம்பெனி என்ன செய்வாங்கன்னா, அவங்களுக்குன்னு ஒரு மெத்தட் வச்சுருக்காங்க. எப்படின்னா, இந்த இருக்கு இல்லையா, இது இதை நீங்கள் இப்படி தடவி பார்த்தீங்கன்னா இந்த இந்த கோடாரி இருக்கு இல்லையா, இந்த கை இது எல்லாமே இது அப்படி.